Hi friends, welcome to Preeth cooking and vlogs. இன்றைக்கி வந்து ரேஷன் அரிசியில் இட்லி மாவு எப்படி அரைக்கிறது தான் பார்க்க போகிறோம். இது தோசையும் சுடலாம், ரெண்டுத்துக்கும் சேர்த்து தான். ஃபஸ்ட்டு பச்சரிசி வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு போட்டுக்கணும். இந்த காமிக்கிறல அந்த கப்பில் நாங்கள் ரெண்டு டம்ளர் போட்டோம். அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி போட்டுக்கணும். ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி, ரெண் நாலு கப்பு வந்து புழுங்கல் அரிசி. இதான் அளவு. இதை எடுத்து நல்லா கழுவி ஊற வைக்கணும். ரேஷன் அரிசி தான் ரெண்டுமே, பச்சரிசியும் ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசியும் ரேஷன் அரிசி தான். ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நாலஞ்சு தடவை கழுவிக்கோங்க நல்லா. அப்போ தான் மண்ணெல்லாம் போகும், அப்போ தான் நல்லா வரும் இட்லி, வெள்ளையாக வரும். அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் உளுத்தம்பருப்பு வந்து அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். அது வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதும். வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. தோசை வர்றது நல்லா ப்ரௌன் கலரில் வரும் போ தோசை. ரெண்டுத்தையும் ஊற வச்சுட்டு இட்லி அரிசி நாலு மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு தான் நம்ம ஃபஸ்ட்டு போட்டு அரைக்க போகிறோம். அப்போ தான் அது நல்லா அம்மா அசையும், நல்லா வந்து அரையும். உளுத்தம்பருப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அது அரைஞ்சிச்சின்னு எப்படி தெரியாதுன்னா, அது நல்லா எடுத்து தண்ணியில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிதக்கும். அந்த மாதிரி மிதக்குச்சுன்னா உளுத்தம்பருப்பு மாவு அரைஞ்சிச்சின்னு அர்த்தம். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து போட்டு வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அரிசி தான் போட போகிறோம். ரெண்டு அரிசியும் கலந்து வச்சுருக்கோம்ல கழுவி, அந்த அரிசியை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதுவும் நல்லா நைஸ் ஆகிற வரைக்கும் நல்லா பொறுமையாக அரைக்கணும். உளுத்தம்பருப்பு அரைச்சி வச்சோம்ல, அதே கிண்ணத்துலேயே வந்து இந்த அரிசி மாவையும் போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டுத்தையும் நல்லா கலக்கணும். இந்த மாதிரி கொர கொரன்னு லேசாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இட்லி நல்லா வரும். இந்த மாதிரி ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ காலையில் செய்கிறீங்களா நைட்டே அரைச்சி கலக்கி வச்சுடுங்க. அப்போ தான் இட்லிக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வரும் இட்லி. தோசையும் நல்லா முருவலாக வரும் ப்ரௌன் கலரில். வெந்தயம் போட்டிருக்கோம்ல, அதனால நல்லா வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா முருவலாக வருது தோசை. நீங்களும் அரைச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.